வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. வாக்களிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் ஊர் திரும்பும் வகையில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பதே இலங்கையின் மின்சாரத்துறையின் மறுசீரமைப்பது தொடர்பான புது வர்த்தமானியின் நோக்கம் என இலங்கையின் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்காக சென்ற நடிகர் சூரிய அவர்களின் பெயர் விடுபட்டதன் காரணமாக வாக்களிக்க முடியவில்லை என்று மனவேதனையுடன் தெரிவித்தார் நடிகர் சூரிய அவர்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது குடும்பத்துடன் சென்று வாக்களித்தார். மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பைக்கில் வந்து வாக்களித்து சென்றார். Chennai Super Kings Lucknow Super Giants அணிகளுக்கு இடையே வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள ஐபிஎல் ஆட்டத்திற்கான டிக்கெட் விற்பனை இணையதளத்தில் இன்று காலை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் நுகர்வு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் யூனிட் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் இருநூத்தி பத்து அடி உயரத்திற்கு புதிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கான கோபுரம் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தனது வாக்கினை பதிவு செய்தார். கொழும்பு டாக்கா இடையே நேரடி விமான சேவைகள் ஃபிட்ஸ் ஏர் நிறுவனம் ஆரம்பிக்க உள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஐஐடி மெட்ராஸ் இரண்டு ஜெர்மன் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து புதிய கூட்டு முதுகலை படிப்பை தொடங்கியுள்ளது. ராக்கெட்டில் உந்து விசையை வழங்கும் நாசில் கருவியை குறைந்த எடையில் உருவாக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது வாக்கை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள எஸ்ஐடி கல்லூரியில் செலுத்தினார். கரூர் மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது வாக்கை செலுத்தினார். நடப்பு ஆண்டிற்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக விமான கட்டணம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மக்களவைத் தொகுதிகளில் நேற்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. முதல் இந்தியன் நிலவில் தரையிறங்கும் வரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து நிலவு நோக்கி மீண்டும் மீண்டும் படையெடுக்கும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் சென்னை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். தமிழ்நாடு அரசிடம் அனுமதி பெறாமல் மதுரை எய்ம்ஸ் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கான விளக்கத்தை மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. துபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உதவியாளர்களிடம் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.